அனைத்து நல்ல உள்ளங்களுக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற டாபிக் கடகராசி. பத்தொம்போது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு அதற்குள் மூன்று மாற்றங்கள் ஏற்பட போகுது. கோடீஸ்வர யோகம், சனி எட்டு, சுக்கிரன் ஆறு, இதை இரண்டையும் கூட்டும் போது புதன் ஐந்தாக வருகிறது. அசுர அணி எப்போதுமே தேவகுருக்கு சாதக நிலை இல்லை என்றாலும் தற்போது சுக்கிரன் வலுவிழக்கும் போது மூன்றாம் இடத்தில் கடக ராசி கடக லக்கணத்துக்கெல்லாம் நல்ல பலன்களை ஏற்படுத்தி கொடுக்கும், நல்ல விஷயங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். இந்த காலகட்டத்தில் சனி, புதன், சுக்கிரன் இந்த மூன்று கிரகங்களும் அசுரகுரு அம்சத்தில் இருக்கக்கூடியது. அசுரகுரு அம்சத்தில் இருக்கிறவர்கள் தன்னுடைய வீட்டுக்குள்ளே இடம் மார்ந்து புதனும் கடகத்தில் இருக்கும்போது பெரிய அளவில் ஒரு மாற்றம், வெளிநாட்டு யோகங்கள்லாம் கடகராசிக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். மூணாம் இடம் என்பது மாமனார் ஸ்தானம், முயற்சி ஸ்தானம். வேறொரு இடத்திற்கு நீங்கள் செல்வதற்கான வாய்ப்புகளையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அந்த புதன் வக்கர நிலையிலிருந்து பின்னோக்கி சென்றாலும் சந்திரன் வீட்டில் புதன் பகை வீடாக இருந்தாலும் இங்கே புதன் நட்சத்திரம் இருக்கும்போது நல்ல பலன்களை நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுக்கும். மிக முக்கியமாக உங்களுடைய நீண்ட நாள் கனவுகள், ஆசைகள் எல்லாமே நிவர் நடக்கக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். ரொம்ப முக்கியமாக நீங்கள் உங்களுக்கு உச்சபட்ச சந்தோஷம், மகிழ்ச்சியான ஒரு எதிர்பார்ப்புன்னு இருக்கும்ல, அது வந்து சொத்து சம்பந்தமான விஷயங்கள், இது எல்லாமே சிறப்பாக அமைச்சு கொடுத்துரும். ஏன்னா இந்த சுக்கிரன் வந்து நிலா வீட்டுக்கு தான் போகிறார், நாலுக்குரியவர் மூணுக்கு போகிறார். தன் வீட்டுக்கு அவர் விரையன்னு நினைக்கலாம். ஆனால் வந்து மூணாம் இடத்துக்கு போகும்போது வேறு ஒரு இடம் மாற்றம், வேறு ஒரு இடத்துக்கு செல்லக்கூடிய வாய்ப்பு, தொழில் தொடங்கக்கூடிய வாய்ப்பு, தொழில் சம்பந்தமான விஷயங்களுக்கு ஏதாவது முயற்சி செய்யக்கூடிய வாய்ப்புகள், இந்த மாதிரி விஷயங்கள் எல்லாமே பன்மடங்கு ஏற்படுத்தி கொடுக்கும் வாய்ப்புகள், வழிகள். இதில் ரொம்ப மிகப்பெரிய ஒரு பாசிட்டிவான விஷயம் என்னென்னா, சூரியன் நட்சத்திரத்தோடு தொடர்பு கொள்ளும்போது இங்கே காதல் விஷயமும் பாசிட்டிவாக ஏற்படுத்தி கொடுக்கும். காதல் சம்பந்தமான விஷயங்களில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மாற்றங்களை கொடுக்கும். ரொம்ப நாளாக வந்து காதல் வந்து நிறைவேறாமல் இருக்குது. ஆக்சுவலி வந்து புதன் சுக்கிரன் வந்து வலு இழக்கும் போது காதல் விஷயத்தில் ஏமாற்றம் ஏற்படும்னு சொல்லுவாங்க. பட் வந்து பார்த்திங்கன்னா அசுரகுரு அம்சத்தில் இருக்கிறவங்களுக்கு வலு இழக்கும் போது யோகத்தை செய்யும். லக்கணம் வந்து அசுரகுருவாக இருக்கும் பட்சத்தில் கொஞ்சம் நிதானமாக தான் இருக்கணும். அது ஒரு விஷயம். அது நம்ம லக்கண அடிப்படையில் சொல்லும்போது அது பலன்கள் டோட்டலாக அது வேறு மாதிரி போகும். ஆனால் ராசி அடிப்படையில் நம்ம கோச்சர பலன்களை பார்க்கும்போது உங்களுக்கு முழுக்க முழுக்க பாசிட்டிவான விஷயங்கள், அரசு வேலை முயற்சி பண்ணுறவங்களும் கிடைக்கும். ஏன்னா சுக்கிரன் சூரியனோட நட்சத்திரத்தில், அப்போ திருமண விஷயம் சக்ஸஸை கொடுக்கும். ஏன்னா சுக்கிரன் சூரியனோட நட்சத்திரத்தில் இருக்கிறார். சூரியன் சுக்கிரன் வந்து பகையாக இருந்தாலும் சுக்கிரன் வலுவிழந்து சூரிய நட்சத்திரத்தில் இருக்கும்போது அபரிவிதமான பண வரவு, வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டு பணம், இது எல்லாமே பெரிய அளவில் கிடைச்சிக்கிட்டே இருக்கும். ரொம்ப அபரிவிதமாக கிடைக்கும். மிக உயர்வான ஒரு வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் போவதற்கான சூழ்நிலைகள் இறைவன் ஏற்படுத்தி கொடுப்பார்.
அதில் ரொம்ப முக்கியமாக அரசு வேலைகள், பணவரவு பன்மடங்கு வரும். ரொம்ப நாளாக விற்காத ஒரு சொத்தை விற்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். உங்களுக்கு புதிய நண்பர்கள் கிடைப்பாங்க. அவங்க மூலயமா உங்களுக்கு பண வரவுக்கு ஏற்படுத்தி கொடுக்கும். இதில் பாருங்கள், சூரியனும் இப்போ செவ்வாயும் நகர்ந்துடுவார். எங்கே வந்துட்டு பன்னெண்டில் வந்துடுவார், விரயத்தில் வந்துடுவார். விரயத்தில் வரும்போது பாதிப்பு கொடுக்குமான்னு கேட்டிங்கன்னா சொந்த நட்சத்திரத்தில் தான் இருக்கிறார். ஸோ அதனால் எந்த வித பாதிப்பும் எதுவும் ஏற்படுத்தாது. ரொம்ப முக்கியமாக நீங்கள் நினச்சதை விட பல மடங்கு பல மடங்கு உங்களுக்கு பண வரவை ஏற்படுத்தி கொடுக்கும். பல மடங்கு உயர்வான வாழ்க்கைக்குள்ளே நீங்கள் செல்வீர்கள். மிக உன்னதமான நிலையை நீங்கள் அடைவீர்கள். பணன்ற விஷயம், பொருளாதாரன்ற விஷயம் உங்களுக்கு எல்லாமே ஏற்றத்தை ஏற்படுத்தி கொடுக்கும். அது அபரிவிதமாக வளர்ச்சி ஏற்படுத்தி கொடுக்கும். நீங்கள் நினச்சி பார்க்குறத விட பல மடங்கு கிடைக்கும். ரொம்ப முக்கியமாக உங்களுடைய பழைய கதைகள், பழைய விஷயங்கள் எல்லாம் உங்கள் நண்பர்களிடம் ஷேர் செய்யக்கூடாது. ஏன்னா இந்த டைமில் வந்து நீங்கள் ஒரு விஷயத்தை பகிர்ந்து கொள்ளும்போது அது உங்களுக்கு பலவீனப்படுத்தும். அது உங்கள் வீட்டில் நடக்கக்கூடியதாக இருக்கலாம், உங்கள் வாழ்க்கையில் நடந்ததாக இருக்கலாம், உங்கள் நண்பர்கள் நடந்ததாக இருக்கலாம். இந்த மாதிரி விஷயங்களை ஷேர் பண்ணுறதெல்லாம் நீங்கள் தவிர்த்துக்குங்க. ஏன்னா இங்கே எதிர்மறை மனிதர்கள் உங்களை சூழ்ந்து கொண்டு எதிர்மறையான வலைக்குள் உங்களை இழுத்துச் செல்வதற்கான வாய்ப்பும் வழிகளும் அதிகமாகவே ஏற்படுத்தும். பொருளாதார ரீதியாக பொருளாதார ரீதியாக மிகப்பெரிய அளவில் வளர்ச்சி, மிகப்பெரிய அளவில் முன்னேற்றத்துக்கு பாதைக்கு தடை கற்களாக இருக்கிறது இந்த மாதிரி நீங்கள் மற்றவங்கள பற்றி பேசுகிற விஷயந்தான் உங்களுக்கு தடையாக ஏற்படும். அதனால் உடனே பேச்சுவார்த்தை கட்டாகும். இதனால் நல்ல வாய்ப்புகளை நீங்கள் இழக்கக்கூடிய வாய்ப்பு உண்டாக்கும். அதனால் முடிந்தவரை அது போன்ற செயல்களை நீங்கள் செய்வதை தவிர்த்து கொள்ளுங்கள். அதே மாதிரி உங்களுக்கு புதிய நண்பர்கள், புதிய உறவுகள், புது புது விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு உங்கள் கண் முன்னாடி தோன்றும். அந்த விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு மிகப்பெரிய ஏற்றத்தை தான் ஏற்படுத்தி கொடுக்கும். சுக்கிரன் அப்படின்றது பார்த்திங்கன்னா அமெரிக்கா நாட்டை குறிக்கக்கூடியது, வெளிநாடு செல்லக்கூடிய வாய்ப்புகளை குறிக்கக்கூடியது. நீங்கள் அந்த நாட்டிற்கு செல்லுவதற்கான வாய்ப்புகளும் ஏற்படும். புதன் உங்களுக்கு விரையாதிபதி. ரொம்ப முக்கியமாக வந்து கடகத்துக்கு விரையாதிபதி ஜென்மத்தில் அமரும் போது வெளிநாட்டு யோகம், வெளிநாட்டு பணம், புதிய நண்பர்கள், புதிய புதிய விஷயங்கள் இது எல்லாமே உங்களுக்கு தென்படக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இது எல்லாமே உங்களுக்கு பிரம்மாண்டமாக கிடைக்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். அதே மாதிரி ரொம்ப வருஷமாக உங்களுக்கு சொத்தை விற்க முடியல, அதை விற்கக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். ரொம்ப நாளாக சொத்துக்கு வாங்கணும், என் கனவே சொந்த வீடு வாங்குறது, அந்த கனவு நிறைவேற வைக்கும். ஏன்னா நில வீட்டுக்கு வந்துட்டார் சுக்கிரன். நில வீட்டுக்கு வந்த உடனே உங்களுக்கு அந்த சொத்தை அமைச்சு கொடுக்கறது தான் உங்களுக்கு ஏற்படும். அதை ஸ்ட்ராங்காக அமைக்கும், அமைச்சு கொடுக்கும். இது மேலும் மேலும் உங்களுக்கு பன்மடங்கு பண வரவு, பன்மடங்கு வளர்ச்சி, பன்மடங்கு நல்ல நல்ல விஷயங்கள், நல்ல நல்ல மாற்றங்கள், இப்படி எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக கிடச்சிக்கிட்டே இருக்கும், நடந்துக்கிட்டே இருக்கும்.
அதுவும் வந்து உங்களுக்கு ரொம்ப வருஷமாக நான் இது இது எவ்வளோ முக்கியமான ஒரு விஷயம் அப்படின்னு நினச்சிட்ருக்கீங்களே, காதல் அது சக்ஸஸ் ஆகும், திருமணம் சக்ஸஸ் ஆகும், நல்ல நண்பர்கள் கிடைப்பாங்க, அவங்க மூலிமா புரிதல் ஏற்படும். இது வரைக்கும் ஏற்பட்ட ஏமாற்ற இழப்புகள் அதுக்கெல்லாம் பல மடங்கு இறைவன் உங்களுக்கு அள்ளி கொடுக்க போகிறார். அதை கொடுக்கக்கூடிய விஷயம் உங்களுக்கு மிகப்பெரிய மகிழ்ச்சியும் உன்னத நிலையும் ஏற்படுத்தி கொடுக்கும். அப்போ அடுத்தடுத்து உங்களுக்கு நடக்க போகிற நிகழ்வுகள் அனைத்தும் மிகப்பெரிய வெற்றி, மிகப்பெரிய அளவில் மகிழ்ச்சி, சந்தோஷம், இவை அனைத்தும் உங்களுக்கு பன்மடங்கு கிடைக்கப் போகிறது. பன்மடங்கு. அப்போ உங்களுக்கு வாழ்க்கையில் நீங்கள் நினச்சி பார்க்க முடியாத ஒரு உயரம், நினச்சி பார்க்க முடியாத ஒரு சந்தோஷம், இப்படி எல்லாமே உங்களுக்கு ஒன் பை ஒன்னாக ஒன் பை ஒன்னாக உங்களுக்கு கிடைச்சிக்கிட்டே இருக்க போகுது. நல்ல உறவுகள் வரப்போகிறாங்க, நல்ல நண்பர்கள் வரப்போகிறாங்க. இதன் மூலம் உங்களுக்கு வெற்றி படிக்கட்டை நீங்கள் தொடப்போகிறீர்கள். இதன் மூலம் நீங்கள் நினைச்ச விஷயங்கள் நடக்கப் போகிறது, மகிழ்ச்சியான விஷயங்கள் அமையப் போகிறது. அன்புக்குரியவர்களும் பாசத்துக்குரியவர்களும் நீங்கள் பார்க்க போகிறீர்கள். அந்த மூணாம் இடத்துக்குரிய புதன் வந்து ஜென்மத்தில் இருக்கும்போது நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றி பெருசாக இருக்கும். அது ரொம்ப பிரம்மாண்டமாக இருக்கும், ஆச்சரியப்படுற மாதிரி இருக்கும். நீங்கள் எடுக்கிற முயற்சியெல்லாம் வெற்றி. மூணாம் இடம் உங்களுக்கு ஆக்டிவேட் ஆகிடும். நீங்கள் இன்னொரு விஷயம், வக்கரமாகும்போது நீங்கள் ஒரு ப ஒரு ப ஒரு பதிவை பகிர்ந்து கொள்ளும்போது சொல்லும்போது இதெல்லாம் கொஞ்சம் தடுமாற்றத்தை ஏற்படுத்தும். ஏன் இதை பண்ணோம் அப்படின்ற மாதிரி யோசிக்க வைக்கும். தேவையில்லாத பதிவுகளை யாரிடமும் பகிர்ந்து கொள்ளாதீர்கள். முடிந்து போன விஷயங்களெல்லாம் யாரிடமும் சொல்லாதீர்கள். ஏற்கனவே நீங்கள் வந்து ஒரு முயற்சி எடுத்து சக்ஸஸ் ஆகிருப்பீங்க. அந்த விஷயத்தெல்லாம் நீங்கள் வெளியில் சொல்லாதீங்க. ஏன்னா நீங்கள் பகி பகிர்ந்துக்கிற சாதாரண விஷயம் அது பெரிய அளவில் தாக்கத்தை உருவாக்கி உங்களுக்கு சில ஒரு ஏன் இதை நம்ம சொன்னோம் அப்படின்னு உங்களை யோசிக்க வச்சிடும். அந்த மாதிரியான சூழ்நிலைக்குள் நீங்கள் மாட்டிக்கொள்ளாதீர்கள். அடுத்தது எழுத்துப்பணி சம்பந்தமான வேலைகள், கம்ப்யூட்டர் சம்பந்தமான வேலைகள், அக்கௌண்ட்ஸ், இது சம்பந்தமான வேலை விஷயங்கள் எல்லாம் உங்களுக்கு பாசிட்டிவாக கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. டீச்சிங் லைனு, நீங்கள் ஒரு பெரிய ஒரு போஸ்டிங், பெரிய ஒரு லெவலுக்கு போகிறதுக்கான வாய்ப்புகள், இது எல்லாமே உங்களுக்கு தெள்ளத்தெளிவாக சிறப்பாக உங்களுக்கு அமைவதற்கான வாய்ப்பும் சூழ்நிலையும் உண்டாக போகிறது. இது அமைஞ்சதுக்கு பிறகு நீங்கள் மகிழ்ச்சியாக இருப்பீர்கள், சந்தோஷமாக இருப்பீர்கள். நீங்கள் தொட்டது எல்லாம் உங்களுக்கு வெற்றியாக அமையும். நீங்கள் தொட்டது எல்லா விஷயமும் உங்களுக்கு ஃபுல் பாசிட்டிவில் ஃபுல் நல்ல மாற்றங்களை ஏற்படுத்தி கொடுத்துடும்.
அது உங்களுக்கு உச்சபட்ச சந்தோஷத்தை தான் உங்களுக்கு கொடுக்கும். உச்சபட்ச உயர்வான வாழ்க்கைக்குள்ளே தான் நீங்கள் போகக்கூடிய வாய்ப்பு ஏற்படும். இதுலேருந்து நீங்கள் தெரிஞ்சுக்க வேண்டியது ஒவ்வொரு விஷயமும் உங்களுக்கு தெளிவடைய வைக்கும். இதுதான் வாழ்க்கை, இதுதான் இதுதான் சரியான விஷயம். நிறைய பேர் வந்து முன்ஜென்ம கர்மாவோட தொடர்பு பெற்று தன்னிலை மறந்து சில தவறுகளை செஞ்சுருப்பாங்க. அதை நீங்கள் செஞ்சுருப்பீங்க. அதை இறைவனோட மன்னிப்பு கேட்கும்போது அந்த தாக்கங்கள் குறைந்து விடும். ஏன்னா யாரும் தெரிந்து செய்வதில்லை, தெரியாமல் தான் செய்து விடுகிறார்கள். அது செய்யும்போது அது வலி வேதனையும் பன்மடங்கு கொடுக்கிறது. அதையெல்லாம் சரி செய்வதற்கு குலதெய்வ வழிபாடு மிக அவசியம். பூனைக்குட்டி நாய்க்குட்டிகளுக்கு உணவளிப்பது நல்ல ஒரு பலனை கொடுக்கும். இதெல்லாம் செய்யும்போது உங்களுக்கு இந்த தாக்கத்திலிருந்து மீண்டு வந்து விடுவீர்கள். இதை தொடர்ந்து செய்யுங்கள். இனி உங்களுக்கு எல்லாம் ஏற்றம்தான், மகிழ்ச்சிகரமான விஷயங்கள் கிடைக்கப் போகிறது. நீங்கள் ஜாதகம் பார்க்க விரும்பினால் வாட்ஸ்அப்பில் அனுப்புங்கள். இந்த காணொலி உபயோகமாக இருக்குன்னு நினைத்தால் நண்பர்களுக்கு பகிர்ந்து கொள்ளுங்கள். நன்கொடை ஏதாவது கொடுக்க விரும்பினால் இந்த நம்பருக்கு ஜிபே ஃபோன்பேல அனுப்பலாம். கட்டாயம் எதுவும் இல்லை, விருப்பப்பட்டு அனுப்பலாம். நல்ல.